வணக்கம் நண்பர்களே, உங்களிடம் பேசுவது விமலா. இன்னைக்கு நம்ம கேட்க போற கதை பூநாகம். இது வரைக்கும் இந்த சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். நந்திவர்மனின் அந்தரங்க மந்திர ஆலோசனை கூடத்தில் அரசின் முக்கிய பதவியில் இருக்கும் அனைத்து அமைச்சர்களும் ஒன்று சேர்ந்து அமர்ந்திருந்தனர். நடுவில் இருந்த ரத்தின சிம்மாசனத்தில் அரசன் நந்திவர்மன் அமர்ந்திருந்தான். அப்போது வாயில் காப்போன் வந்து திருமுனைப்பாடி சிற்றரசர் நரசிங்க முனையார் வந்திருப்பதாக கூற வரச் சொல்லி ஆணையிட்ட பின் திருமுனைப்பாடியார் வந்தார். வாருங்கள் திருமுனைப்பாடியாரே, என்ன செய்தி? மன்னா, கடம்பர் குல மகளின் குலக்கொழுந்து நீங்கள். தங்கள் வீரத்தில் எமக்கு ஐயமில்லை. ஆனால் தங்களை சூழ்ந்திருக்கும் ஆபத்துகளை அலட்சியப்படுத்தாதீர்கள் மன்னா. முக்கிய அமைச்சர் எழுந்து மெல்ல பேசினார். அறிவோம் முனைப்பாடியாரே, அதற்காகத்தான் இந்த அவசர கூட்டம். வடக்கே ராஷ்டிரகூட அரசன் அமோகவர்ஷன் பல்லவ நாட்டின் மீது பாய நேரம் பார்த்திருக்கிறான். அரசருக்கு திரை செலுத்தும் சோநாட்டின் சில பகுதிகளை பிடிக்க ரகசிய திட்டம் தீட்டி வருகிறான். அது மட்டுமில்லை, அவனுக்கு தூண்டுகோலாக அரசின் தயாதி தம்பியான விக்கிரமன் முதலானோர் பகைவனுக்கு உதவ காத்திருக்கிறார்கள். இந்த நேரத்தில் முனைப்பாடியார் என்ன புது செய்தி கொண்டு வந்திருக்கிறீர்கள், அறியலாமா? செய்தியல்ல, அரசரை காக்கும் ரக்ஷை, ஜீவரக்ஷை கொண்டு வந்துள்ளேன் அமைச்சரே. நந்திவர்மன் திகைத்தான். ஜீவரக்ஷையா? அது என்ன? மன்னன் அனுமதி வழங்க அந்த அவைக்கு ஒரு பளிங்கு சிலை மெல்லிய துணியால் மூடப்பட்டு எடுத்து வரப்பட்டது. காவலர்கள் அந்த மெல்லிய துணியை விலக்க ஒரு அழகான பெண்ணின் முழு உருவம் சலவைக்கல்லில் செய்தது அபயஹஸ்த முத்திரையுடன் நின்றது. அது சிலையா இல்லை மெய்யாகவே ஒரு பெண்ணா என்று மயங்கும் அளவிற்கு சிலையின் அமைப்பு இருந்தது. நந்திவர்மன் திகைத்தான். நயபரதனே, இது சாதாரண சிலை அல்ல, ஜீவராக சிலை. சில மூலிகைகளின் ரசாயன சேர்க்கை கொண்டு தயாரித்தது. இதன் அருகில் விஷமுள்ள எந்த பதார்த்தத்தை கொண்டு சென்றாலும் சிலை நீல நிறமாக மாறிவிடும். மன்னரை ஆபத்து சூழ்ந்திருக்கும் வேளையில் இந்த சிலை பாதுகாப்பாக ஜீவரட்சையாக இருக்கும் மன்னா. நந்திவர்மன் வியந்தான். இப்படி ஒரு அற்புதமா? அரசன் கட்டளைப்படி பொற்கிண்ணத்தில் பால் கொண்டு வரப்பட்டு அதில் கொடிய நாகத்தின் விஷம் சேர்க்கப்பட்டது. அந்த பொற்கிண்ணம் சிலையின் மிக அருகில் கொண்டு செல்லப்பட்டவுடன் ஆச்சரியம், அற்புதம்! சிலை உடல் முழுவதும் நீல நிறமாக மாறியது.
தான் வடக்கே போயிருந்தபோது ஒரு அற்புதமான சிற்பியை சந்தித்ததாகவும் அவன் மூலம் இந்த சிலையை வடித்து எடுத்து வந்ததாகவும் அதை நந்திவர்மனுக்கு கொடுக்க வந்ததாகவும் திருமுனைப்பாடியார் கூறினார். நந்திவர்மன் திரை செலுத்த வேண்டும் என்று அமோகவர்ஷனிடமிருந்து வந்த அந்த ஓலையை நந்திவர்மன் திருப்பி அனுப்பினான். அத்துடன் போர்க்களத்தில் சந்திக்கவும் என்றும் தகவல் கொடுக்க போரால் நடுநடுங்கி போன அமோகவர்ஷன் சமாதான உடன்படிக்கை செய்து கொண்டு தன் மகள் சங்கையையும் நந்திவர்மனுக்கு மணமுடித்து கொடுத்தான். அது முதலிரவு அறை. திருமணம் கோலாகலமாக நடந்து முடிந்து மங்கள வாழ்த்த பாடல்களுடன் பொன்னும் பொருளும் சீதனமாக தரப்பட்டு புஷ்ப பல்லக்கில் சங்கை அற்புதமாக அலங்கரிக்கப்பட்டு மாமன்னரின் அரண்மனைக்கு அழைத்து வரப்பட அந்த அரண்மனைக்குள் நுழைந்த சங்கை நந்திவர்மனின் புகழ் கண்டு பெருமை கண்டு வீரம் கண்டு வியந்தாள். சர்வன் என்று சிறப்பு பெயர் பெற்ற இவள் தந்தையால் நந்திவர்மனை வெல்ல முடியவில்லை. வலிமை மிகுந்தவன், வீரம் மிகுந்தவன், யானைப்படை துணையுடன் குறுகோட்டிலே போர் நிகழ்த்தி வென்ற கோமான், தோற்ற அரசன். இவள் தந்தையால் தரப்பட்ட பரிசுதான் இவள். தேவி, என்ன யோசனை? நந்திவர்மன் சங்கையின் மென் தோள்களைத் தொட சங்கை வெட்கி தலை குனிந்தாள். அங்கு வைக்கப்பட்டிருந்த அந்த பளிங்கு சிலை, ஜீவரக்ஷ சிலை அவர்களை பாசத்துடன் பார்க்கிறது. சங்கை யோசனையில் ஆழ்ந்திருந்தாள். ஐம்பெரும் குழுவும் என் பேராயமும் அமைத்து திறம்பட அரசு செலுத்தும் நந்திவர்மனுக்கு எதிரிகள் அதிகம்தான். வானம் பொய்யாது, வளம் பிழைப்பு அறியாது நாடு செழிக்கிறது, சந்தேகமில்லை. உரைசால் பத்தினியை உயர்ந்தோறும் வணங்குவர் என்று நந்திவர்மன் அடிக்கடி கூறுவான். இந்த உரைசால் பத்தினி? சங்கை யோசித்தாள். மெல்லிய துணியால் மூடப்பட்ட அந்த ஜீவரக்ஷ சிலையின் அருகே போய் பார்த்தாள். துணியை விளக்கினாள். சிற்பம் அற்புதமாக இருந்தது. நந்திவர்மன் தற்சமயம் நாட்டில் இல்லை. பாண்டியன் ஸ்ரீ மாறனையும் அவனுக்கு உயிர் துணையாக செயல்படும் தன் தம்பி விக்கிரமனையும் எதிர்த்து போராட தொள்ளாற்றுக்கு போயிருக்கிறான் நந்திவர்மன். சங்க தமிழ் வளர்த்து மங்கா புகழ் உடைக்கூடல் மாநகராம் மதுரையிலிருந்து பல்லவனுக்கு உட்பட்டிருந்த சோழவள நாட்டின் சில பகுதிகளை கவர்ந்து விட்டான் பாண்டியன் ஸ்ரீமாறன். பெண்ணை ஆறு வரை அவன் கையில்தான் இருந்தது. பறிக்கப்பட்ட பகுதிகளை மீட்க புறப்பட்டு விட்டான் மன்னன். பாண்டியனுக்கும் விக்கிரமனுக்கும் புத்தி புகட்டதான் நந்திவர்மன் தொள்ளாற்று போர் புரிய புறப்பட்டிருக்கிறான். சங்கை ஆழ்ந்த சிந்தனையில் இருந்தாள். தொள்ளாற்று போர் மிக கொடூரமான போர். பிற்காலத்தில் சிவபக்தனாக மாறப்போகும் நந்திவர்மன் நிகழ்த்திய கொடுமையான போர்.
குவளைய மார்த்தாண்டன் என்று போற்றப்பட்ட பேரரசன். போரில் தன்னிடம் தோற்று ஓடிவிட்ட பாண்டியனின் மகள் மாறன் பாவையை வேறு வழியின்றி மனைவியாக ஏற்றுக்கொண்டு அரசவைக்கு வெற்றியுடன், அத்துடன் வீர திருமகளுடன் அடியெடுத்து வைத்த அந்த நேரம் சங்கை நொறுங்கி போனாள். பகையின்றி பார்காக்கும் வேந்தன் கடைசியில் தன்னை வஞ்சித்து விட்டானே என்று மனம் பொறுமினாள். வீரத்தில் சிறந்த மன்னன் பெண் மனதை புரிந்து கொள்ளாத கயவனாகி விட்டதை எண்ணி வருந்தினாள். போருக்கு போனால் வெற்றி திருமகளுடன் பகைவரின் மகளையும் துணை சேர்க்க வேண்டுமா? பாண்டியன் மகள் மாறன் பாவையை அந்த புறத்துக்கு அழைத்து வந்த அரசன் சங்கையை பார்த்தான். சங்கை, என்னை மன்னித்து விடு. இது காலத்தின் கட்டாயம். ஆனால் என்றும் என் பட்ட மகிஷி நீதான். இவள் இவள் பாண்டியன் மகள் மாறன் பாவை. இவள் என் மனைவி மட்டுமல்ல, உன் சகோதரி. அன்புடன் ஏற்றுக்கொள். சங்கை கண்ணீர் துடைத்து பாவையின் கைப்பற்றி தன் இருப்பிடம் கூட்டி சென்றாள். அந்த பளிங்கு சிலை ஜீவரக்ஷி பார்த்து கொண்டிருந்தாள். தன் ஒற்றன் கூறியதை கேட்ட நந்திவர்மன் திகைப்புடன் சங்கையின் அந்தப்புறம் தேடி போனான். அங்கே மாறன் பாவை இருந்தாள். சங்கையின் அரண்மனையில் மாறன் பாவை, சங்கை எங்கே? அக்காவை தேடித்தான் நானும் இங்கே வந்தேன் பிரபு. நீ சொல்வது பொய். உனக்கு பட்டத்தரசியாக ஆசை. ஒற்றர்கள் வந்து தகவல் சொன்னார்கள். இந்த திருமணத்தில் உனக்கு விருப்பமில்லையாமே. பட்ட மகிஷியாக இல்லாமல் என் இரண்டாவது மனைவியாக வாழ உனக்கு விருப்பமில்லையாமே. அதனால் என் சங்கையை கொல்ல துணிந்து விட்டாயாமே. சர்வேஸ்வரா, இதென்ன கொடுமை! மாறன் பாவை அழுதாள். ஆம் தேவி, நான் சங்கையை சந்திக்க இந்த வசந்த மாளிகை தேடி வரும்போது வரும் வழியில் இருக்கும் இந்த நந்தவனத்தில் பூத்திருக்கும் காஷ்மீர ரோஜாக்களை பறித்து சங்கைக்கு தருவது வழக்கம். இதை அறிந்த நீ இங்கு மலர்ந்திருக்கும் அந்த பூக்களில் எல்லாம் பூநாகங்களை படரச் செய்திருக்கிறாயாமே. நான் கொடுத்த மலர்களை முகர்ந்து பார்க்கும் சங்கை அந்த பூநாகங்களால் தாக்கப்பட்டு மூச்சு முட்டி மூக்கில் ரத்தம் வழிய இறக்க வேண்டும் என்பதுதானே உன் திட்டம்? வேண்டாம் தேவி, இந்த பூக்களை சங்கை முகர வேண்டாம். நானே முகர்ந்து பார்க்கிறேன். யார் பட்ட மகிஷி என்ற போட்டி உங்களுக்குள் வேண்டாம். பேசியபடி நந்திவர்மன் நந்தவனத்தில் நுழைந்து மலர் ஒன்றினை பறிக்க முற்பட்ட போது, அரசே அரசே நில்லுங்கள் என்று கதறியபடி ஓடி வந்தாள் சங்கை. அவளின் பின்னே காவலர்களால் பிடித்து இழுத்து வரப்படும் விக்ரமன், நந்திவர்மனின் தாயாதி தம்பி. சங்கை, உனக்கு ஒன்றும் ஆகவில்லையே? ஒற்றர்கள் தெரிவித்தது தவறான செய்தி மன்னா.
உண்மையில் குற்றவாளி விக்ரமன் தான். உங்களை கொன்று அந்த பழியை எங்கள் இருவர் மீதும் சுமத்தி நாடு குழப்பமடைந்திருக்கும் நேரத்தில் ஆட்சியை பிடிக்க நினைத்த நயவஞ்சகன். என் அந்தரங்கச் சேடி ஒருத்தி விக்ரமனின் பழைய காதலி. அவள் மூலம் விவரமறிந்து விக்ரமனை நம் மெய் காப்பாளர்களுடன் சென்று சிறைபிடித்து வந்தேன் பிரபு. நந்திவர்மன் மெய் சிலிர்த்தான். தம்பி விக்ரமா, இதோ இவள் சங்கை, ராஷ்டிரகூட அரசரின் மகள். இவள் மாறன் பாவை, என் விரோதி பாண்டியனின் மகள். இவர்கள் இருவரும் என் உயிரை காக்க தங்கள் உயிரை தர தயாராக இருக்கிறார்கள். ஆனால் உறவு என்ற பந்தமுள்ள நீயோ என்னை கொல்ல நினைக்கிறாய். உனக்கு என் உயிர்தானே வேண்டும், எடுத்துக்கொள். விக்ரமன் தலை குனிந்தான். ஒரு வழியாக அரண்மனையிலிருந்து அகற்றப்பட்டு அந்த நந்தவனத்தின் நடுவில் அலங்காரமாக வீற்றிருந்த ஜீவரக்ஷ சிற்பம் இந்த காட்சியை கண்டவாறு நிற்கிறது. விக்ரமன் தன் உடைவாளை எடுத்தான். மன்னர் மன்னா, நான் அரசன் என்ற பதத்திற்கு அருகதையற்றவன். இந்த உடைவாள் எனக்கெதற்கு? கூறியபடி விக்ரமன் தன் உடைவாளை உருவ, அது தற்செயலாக அங்கு அலங்கார சிற்பமாய் நின்றிருந்த ஜீவரக்ஷை சிலையின் மீது பட அடுத்த நொடி பொழுதில் அந்த சிலை நீல நிறமாக மாறிவிட, விஷம் தடவிய உடைவாள், மாமன்னரின் உயிர் குடைக்க நினைத்த உடைவாள், ஒரு நொடிக்குள் உண்மையை உணர்ந்து கொண்ட அரசரின் மெய்க்காப்பாளர்கள் விக்ரமனை அந்த இடத்திலேயே அவனது விஷ உடைவாளால் களப்பலி தர மாறன் பாவை கண்களை மூடிக்கொள்கிறாள். சங்கை நந்திவர்மனின் தோளில் சாய்கிறாள். நந்திவர்மன் அந்த சிலையை பார்க்கிறான். உண்மையில் ஜீவரக்ஷை இந்த சிலையா, இல்லை இந்த பெண்களா? இவர்கள் பூநாகங்கள் அல்ல, பூவின் சுகந்தங்கள். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த கதையில சந்திக்கலாம்.